கொழும்பில் போராட்டத்துக்கு தயாராகிய மகிந்த குடும்பம் இன்று மாலை ராஜபக்சவின் சொந்த ஊருக்கு சென்று கெத்து காட்டிய ஜனாதிபதி அனுர. மலையென திரண்ட மக்கள், பெரும் ஏமாற்றத்தில் மகிந்தர்கள். வவுனியா பகுதியில் யாரும் எதிர்பாராத வினோத விபத்து. நீருக்குள் இருந்து தூக்கி எடுக்கப்பட்ட கார், தெய்வாதீனமாக தப்பிய உயிர்கள். நடந்தது இதுதான். கடும் பதற்றமாகும் கொழும்பு நகரம். நாளைய அனுர அரசுக்கு எதிரான பேரணிக்கு திரண்டு வரும் மக்கள். புலனாய்வு தகவல்களால் ஏமாற்றம். இறுதி நேரத்தில் தாம் கலந்து கொள்ள உள்ளதாக அறிவித்தார் மஹிந்த. அனுரதான் எமக்கு ஜனாதிபதியாக வேண்டும், நீங்கள் எல்லோரும் நாட்டை விட்டு வெளியேறுங்கள். அனுரவின் அரசுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அம்பாறை மாவட்ட மீனவர்கள். தகப்பன் வந்தால் பிள்ளைகளை ஒப்படைத்துவிட்டு நான் போய்விடுவேன். ஏக்கத்துடன் உயிர் பிரிந்த ஆனந்த சுதாகரனின் மாமியார். தமிழ் அரசியல் கைதால் பரிதாபமாகும் குடும்பம். நிறைவேறாத கடைசி ஆசை. ரணிலுக்கு எதிரான விசாரணை இறுதிக்கட்டத்தில். அடுத்த கட்ட கைதுக்கு தயாராகும் விசாரணை குழு. மிக ரகசியமாக கடத்தப்பட்டு கட்டுநாயக்கவுக்கு வந்த பயங்கர போதைப் பொருள். சந்தேகத்தில் கைதானவரின் பையில் இருந்த பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருள். விசாரணையில் அதிர்ந்து போன அதிகாரிகள். உயர்தர விடைத்தாளை அனுப்ப மறந்த அதிகாரிகள். இருபத்தொரு மாணவர்களின் எதிர்காலம் பாழ். யாழ்ப்பாணத்தில் நடந்த திடுக்கிடும் சம்பவம். தமிழகத்தில் திருமண பந்தத்தில் இணையும் ஜீவன் தொண்டமான். கொழும்பில் பாரிய போராட்டத்தில் இருந்து நழுவிச் செல்லும் ரணில். கோபத்தில் நாமல் ராஜபக்ஷ. கனடாவில் தமிழீழ தேசிய கொடி அங்கீகாரம். நாளை கொடியேற்றம். தமிழர்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி. மகனை காப்பாற்ற போராடி உயிரை விட்ட தந்தை. இலங்கையில் பெரும் துயரத்தை ஏற்படுத்திய சம்பவம். மகனை சுற்றி கொண்ட குளவிகள். வவுனியா நொச்சிமோட்டை ஆற்றுக்குள் கார் ஒன்று விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து தொடர்பில் தெரிய வருகையில் இன்று மாலை வவுனியாவில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த கார் நொச்சிமோட்டை பாலத்தில் சென்று கொண்டிருந்த போது கட்டுப்பாட்டை இழந்து ஆற்றுக்குள் விழுந்தது. குறித்த விபத்தில் காரை ஓட்டிச் சென்ற சாரதி சிறு காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளார். இந்த விபத்தால் அங்கு பொருத்தப்பட்ட நீர் வழங்கல் வடிகாலமைப்பு சபையின் குழாயில் வெடிப்பு ஏற்பட்டதோடு நீர் வெளியேறி வருகிறது. இதேவேளை வவுனியாவில் கடந்த சில நாட்களாக மழையுடனான காலநிலை காணப்படுவதால் சாரதிகள் தமது வாகனங்களை அவதானமாக செலுத்துமாறு போலீசார் கோரிக்கை விடுத்தனர். இந்த விபத்து தொடர்பில் ஓமந்தை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் பாதுகாப்பு படை அதிகாரிகளுக்கு ஆதரவாக உடன் நிற்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்தார். தென்மாகாணத்தை மையமாக கொண்டு தங்காலையில் இன்று இடம்பெற்ற முழுநாடும் ஒன்றாக தேசிய போதைப்பொருள் தடுப்பு வேலைத்திட்ட ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். போதைப்பொருள் அச்சுறுத்தலுக்கு குழந்தைகள் பலியாவதை தடுப்பதை தன்னுடைய நோக்கம் என்று ஜனாதிபதி தெரிவித்தார். எந்தவொரு குற்றவாளிக்கும் அரசியல் பாதுகாப்பு வழங்காத அரசாங்கம் தற்போது அமைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
இதேவேளை எந்தவொரு போதைப்பொருள் கடத்தல்காரருக்கும் தன்னுடைய அரசாங்கத்தின் கீழ் அரசியல் பாதுகாப்பு இல்லை என ஜனாதிபதி தெரிவித்தார். நாட்டில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற போதைப்பொருள் வலையமைப்பை ஒழிக்கும் நோக்கத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் முழு நாடும் ஒன்றாக தேசிய வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதனூடாக போதைப்பொருள் வலையமைப்புடன் தொடர்புடைய பலரும் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். கொழும்பில் நாளைய தினம் நடைபெறவுள்ள அரச எதிர்ப்பு போராட்டத்தில் அதிகளவான மக்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள் என புலனாய்வு தகவல் மூலம் தெரிய வந்துள்ளதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சமகால அரசாங்கத்தின் செயற்பாடுகள் மீது அதிருப்தி அடைந்த நிலையில் மக்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தும் வகையில் இந்த போராட்டத்தை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஏற்பாடு செய்துள்ளது. இந்த போராட்டத்துக்கு லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடுவார்கள் என்று போராட்டத்தை ஏற்பாடு செய்த நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். எனினும் குறித்த போராட்டத்துக்கு சில ஆயிரக்கணக்கானவர்களை கலந்து கொள்வார்கள் என அரச புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவ்வாறான எண்ணிக்கையில் மக்கள் ஒன்று கூடினால் இலக்கு வைத்து முன்னெடுக்கப்படும் போராட்டம் தோல்வி அடைந்ததாக அமைந்துவிடும். அனுர அரசாங்கத்தின் மீது மக்கள் நம்பிக்கை கொண்டுள்ளமை வெளிப்படுத்தப்படும். இதனூடாக ஆட்சியை கைப்பற்ற முனைப்பிலுள்ள ராஜபக்சர்களுக்கு பெரும் பின்னடைவாக இருக்கும் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதை காரணமாக கொண்டு இந்த போராட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கலந்து கொள்ள தீர்மானம் எடுத்துள்ளார். கொழும்பில் இடம்பெறவுள்ள அனுர அரசுக்கு எதிரான போராட்டத்தை எதிர்த்து ஜனாதிபதி அனுரவுக்கு ஆதரவாக தமிழர் பகுதியான அம்பாறை மீனவர்கள் ஆதரவு போராட்டம் ஒன்றை இன்று மாலை மேற்கொண்டனர். எங்களுக்கு ரணிலும் வேண்டாம், நாமலும் வேண்டாம், மஹிந்தவும் வேண்டாம், எமக்கு அனுரதான் வேண்டும் என்று போராட்டக்காரர்கள் கோஷங்களை எழுப்பியிருந்தனர்.
අපිට එපා නාමල්, අපිට එපා නාමල්, අපිට එපා රනිල්, අපිට එපා.
தமிழ் அரசியல் கைதியாக பதினேழு வருடங்கள் சிறையில் இருக்கும் ஆனந்த சுதாகரனின் பிள்ளைகளை பராமரித்து வந்த பேத்தியார் நேற்று காலமான நிலையில் ஆனந்த சுதாகரனின் பிள்ளைகள் ஆதரவின்றி நிற்கதியில் உள்ளனர். கணவரின் பிரிவால் ஆனந்த சுதாகரனின் மனைவி இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நோயுற்ற நிலையில் மரணமானார். இதனால் அனாதரவாக நிற்கதியாகி நின்ற பிள்ளைகளை வயதான காலத்தில் பராமரித்து வந்த பேத்தியாரான கமலா அம்மா வயது எழுபத்தைந்து நோயுற்ற நிலையில் கடந்த சில தினங்களாக கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் இரவு உயிரிழந்தார். தகப்பன் வந்தால் பிள்ளைகளை ஒப்படைத்து விட்டு போயிடுவேன், இவங்களும் விடுறாங்கள் இல்ல, என்னுடைய உறவினர்களிடம் அவர் கவலை வெளியிட்டதாக கூறப்படுகிறது. ஆனந்த சுதாகரனின் மனைவி உயிரிழந்த நிலையில் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள சிறைச்சாலை வாகனத்தில் ஆனந்த சுதாகரன் அழைத்து வரப்பட்டு மீண்டும் சிறைக்கு அழைத்துச் செல்ல தயாரான போது அவரின் மகளும் அப்பாவுடன் செல்லப் போகிறேன் என்று கூறி சிறைச்சாலை வாகனத்தில் ஏறிய ஒளிப்படங்கள் சமூக ஊடகங்களில் வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அப்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பொது மன்னிப்பில் ஆனந்த சுதாகரனை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்த போதும் இன்று வரை ஆனந்த சுதாகரன் விடுதலை செய்யப்படவில்லை. பிள்ளைகளை யாரிடம் ஒப்படைப்பது என்ற ஏக்கத்துடனும் கவலையுடனும் அந்த ஆன்மா பிரிந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நடத்தும் விசாரணை இறுதிக்கட்டத்தில் உள்ளதாக சட்டமா அதிபர் கோட்டை நீதவான் நெத்திக்குமாரவுக்கு தெரியப்படுத்தினார். சட்டமா அதிபர் சார்பில் நீதிமன்றில் முன்னிலையான மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக நடத்தப்படும் விசாரணை இறுதிக்கட்டத்தில் உள்ளதாகவும் மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார். இந்த கோரிக்கை நேற்று நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டது. அத்துடன் செயலாளரின் சார்பில் பயண தடையை தளர்த்துவதற்கான கோரிக்கையை மீளப்பெறுவதாக ஜனாதிபதி சட்டத்தரணி நீதிமன்றத்துக்கு அறிவித்தார். அதன்படி பயணத்தடையை தளர்த்துவதற்கான கோரிக்கையை நீதவான் நிராகரித்துள்ளார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் ரூபாய் நான்கு கோடிக்கும் அதிக மதிப்புள்ள குஷ் போதைப்பொருளுடன் மூன்று பேர் கைதாகினர். விசாரணையின் பின் விமான நிலையத்திலிருந்து வெளியேறும் மூன்று பயணிகளை விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு கைது செய்துள்ளது. சந்தேக நபர்களின் பைகளில் நான்கு கிலோகிராம் இருபத்தி இரண்டு கிராம் குஷ் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் இன்று நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். நடைபெற்றுக் கொண்டிருக்கும் காப்போது உயர்தர பரீட்சையின் விடைத்தாளை அனுப்ப மறந்த அதிகாரிகளால் யாழ்ப்பாணத்தில் இருபத்தொரு மாணவர்களின் வாழ்வு கேள்விக்குறியாகியுள்ளது. நெல்லியடியில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் உயர்தர பரீட்சையில் உயிரியல் பாடத்தில் முதலாம் பகுதி விடைத்தாள் அதிகாரிகளின் கவனக்குறைவால் திருத்தல் பணிக்காக அனுப்பி வைக்கப்படவில்லை. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் உயிரியல் பாடத்தில் இருபத்தொரு மாணவர்கள் எழுதிய விடைத்தாள்களை பெற்றுக்கொண்ட அதிகாரிகள் அவற்றை ஒன்றாக கட்டி ஏனைய காகித தாள்களோடு சேர்த்து வைத்தனர். பின் இரண்டாம் பகுதி விடைத்தாள்களை பெற்று அவற்றை ஒன்றாக சேர்த்து கட்டிய பின் முதலாம் பகுதி மற்றும் இரண்டாம் பகுதி விடைத்தாள்களை திருத்தல் பணிக்காக அனுப்ப வேண்டிய போது முதலாம் பகுதி விடைத்தாள்களை மறந்து இரண்டாம் பகுதி விடைத்தாள்களை மாத்திரம் திருத்தல் பணிக்காக அனுப்பியுள்ளனர். மூன்று நாளின் பின்னர் பரீட்சை மண்டபத்தில் காணப்பட்ட காகித கட்டுக்களை மீள அடுக்கிய போது அதற்குள் உயிரியல் பாட விடைத்தாள்கள் காணப்பட்டமையை கண்டுள்ளனர். அவற்றை மூன்று நாட்களின் பின்னர் திருத்தல் பணிக்காக அனுப்பிய போது அதை அதிகாரிகள் நிராகரித்துள்ளனர். இது தொடர்பில் உடனடியாக விசாரணை மேற்கொண்ட கல்வி திணைக்கள அதிகாரிகள் அன்றைய தினம் பரீட்சை மண்டபத்தில் கடமையாற்றிய அனைவரையும் அங்கிருந்து நீக்கி விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பாதிக்கப்பட்டுள்ள இருபத்தொரு மாணவர்களும் அடுத்த கட்டம் என்ன தீர்வை வழங்குவது என்பது தொடர்பில் பரீட்சை திணைக்களம் முடிவெடுக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகாரிகளின் தவறால் எமது பிள்ளைகளின் எதிர்காலம் வீணாகிவிட்டது. இதற்கு ஒரு நல்ல தீர்வை வழங்க வேண்டும் என்று பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமானின் திருமணம் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழ்நாடு திருப்பத்தூரில் நடைபெறவுள்ளது. நேற்றைய தினம் நிச்சயதார்த்த நிகழ்வு சிறப்பாக இடம்பெற்றது. ஜீவன் தொண்டமானின் பாட்டனார் சௌமியமூர்த்தி தொண்டமான் காலத்திலிருந்து மணமகளின் உறவினர்களுடன் தொண்டமான் குடும்பத்துக்கு நெருங்கிய உறவு உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழக முதலமைச்சர் உட்பட தமிழக அரசியல்வாதிகள் பலரும் திருமணத்தில் கலந்து கொள்ள உள்ளனர். அதேவேளை மணமகள் சீதை ஸ்ரீ நாச்சியாரும் ஜீவன் தொண்டமானும் ஒரே வைத்தியசாலையில் ஏழு வருட இடைவெளியில் பிறந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. அதேவேளை இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமானின் திருமண நிகழ்வில் பங்கேற்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாளை இந்தியாவுக்கு பயணம் செய்ய உள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கிய பிரமுகரான முன்னாள் அமைச்சர் கரீன் பெர்னாண்டோ இந்த தகவலினை வெளியிட்டுள்ளார். எனவே நுகேகொட கூட்டத்தில் ரணில் விக்ரமசிங்கே பங்கேற்பது சாத்தியமில்லை என்றும் இரண்டாம் தலைமைத்துவத்தை கட்டியெழுப்புவதே ரணிலின் நோக்கம் என்றும் குறிப்பிட்டார். அதேவேளை ஜீவன் தொண்டமானின் திருமண நிகழ்வில் இலங்கையில் உள்ள மேலும் பல முக்கிய அரசியல் பிரமுகர்கள், ராஜதந்திரிகள் பங்கேற்க உள்ளனர். எனவே நுகேகொட கூட்டத்தில் ரணில் விக்ரமசிங்கே பங்கேற்பது சாத்தியமில்லை என்றும் இரண்டாம் தலைமைத்துவத்தை கட்டியெழுப்புவதே ரணிலின் நோக்கம் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை ஜீவன் தொண்டமானின் திருமண நிகழ்வில் இலங்கையில் உள்ள மேலும் பல முக்கிய அரசியல் பிரமுகர்கள், ராஜதந்திரிகள் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈழத்தமிழர்களின் புலம்பெயர் சமூக பரப்பில் அதிக பெரிய வகிபாகத்தை கொண்ட கனடாவில் அதன் முக்கிய நகரான பிரம்டனில் தமிழீழ தேசிய கொடிநாள் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு முக்கிய பதிவு இடம்பெற்றுள்ளது. பிரம்டன் நகரில் ஏற்கனவே முள்ளிவாய்க்கால் முற்றம் போன்ற தாயக சார்பு நகர்வுகள் இடம்பெற்ற நிலையில் இந்த புதிய முன்னெடுப்பு வந்துள்ளது. இந்த அங்கீகாரத்தின் அடிப்படையில் நாளை நவம்பர் இருபத்தோராம் தேதி காலை ஒன்பது முப்பதுக்கு பிரம்டன் நகர முதல்வர் பேட்ரிக் பிரவுன் தலைமையில் ஹென் வலன் சதுக்கத்தில் உள்ள கொடிக்கம்ப முற்றத்தில் தமிழீழ தேசிய கொடி ஏற்றப்படும் என பிரம்டன் நகரசபை அறிவித்துள்ளது. முன்னதாக தமிழீழ தேசிய கொடி நாளை அங்கீகரித்து பிரம்டன் நகரசபை சுற்று நிருபம் ஒன்றை வெளியிட்டுள்ளது. அனுராதபுரம் மிகிந்தலை இலுப்பு கன்னிய பகுதியில் குளவிக்கொட்டுக்கு இலக்காகி தந்தை ஒருவர் உயிரிழந்ததாக மிகிந்தலை போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் மிகிந்தலை இலுப்பு கன்னிய பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தோரு வயதுடையவர் ஆவார். சம்பவத்தன்று உயிரிழந்த தந்தையின் மகன் வீட்டுக்கு அருகில் விளையாடிக் கொண்டிருந்தார். மகன் அலறும் சத்தம் கேட்டதால் தந்தை வீட்டுக்கு வெளியில் சென்று பார்த்தபோது மகனை சுற்றி குளவி கூட்டம் இருந்த நிலையில் மகனை காப்பாற்ற தந்தை தன்னுடைய சட்டையை கழற்றி மகனை சுற்றி கட்டினார். ஆனால் தந்தை குளவிக்கொட்டுக்கு இலக்காகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அத்துடன் குளவிக்கொட்டுக்கு இலக்காகிய பதினோரு வயதுடைய மகன் மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். வீட்டில் மகனும் தந்தையும் மட்டுமே வசித்து வந்துள்ளதாகவும் தாயார் வெளிநாட்டில் வேலை செய்து வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் போராட்டத்துக்கு தயாராகிய மஹிந்த குடும்பம் இன்று மாலை ராஜபக்சவின் சொந்த ஊருக்கு சென்று கெத்து காட்டிய ஜனாதிபதி அனுர. மலையென திரண்ட மக்கள் பெரும் ஏமாற்றத்தில் மகிந்தர்கள். வவுனியா பகுதியில் யாரும் எதிர்பாராத வினோத விபத்து. நீருக்குள் இருந்து தூக்கி எடுக்கப்பட்ட கார், தெய்வாதீனமாக தப்பிய உயிர்கள். நடந்தது இதுதான். கடும் பதற்றமாகும் கொழும்பு நகரம். நாளைய அனுர அரசுக்கு எதிரான பேரணிக்கு திரண்டு வரும் மக்கள். புலனாய்வு தகவல்களால் ஏமாற்றம். இறுதி நேரத்தில் தாம் கலந்து கொள்ள உள்ளதாக அறிவித்தார் மஹிந்த. அனுரதான் எமக்கு ஜனாதிபதியாக வேண்டும், நீங்கள் எல்லோரும் நாட்டை விட்டு வெளியேறுங்கள். அனுரவின் அரசுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அம்பாறை மாவட்ட மீனவர்கள். தகப்பன் வந்தால் பிள்ளைகளை ஒப்படைத்துவிட்டு நான் போய்விடுவேன். ஏக்கத்துடன் உயிர் பிரிந்த ஆனந்த சுதாகரனின் மாமியார். தமிழ் அரசியல் கைதால் பரிதாபமாகும் குடும்பம். நிறைவேறாத கடைசி ஆசை. ரணிலுக்கு எதிரான விசாரணை இறுதிக்கட்டத்தில். அடுத்த கட்ட கைதுக்கு தயாராகும் விசாரணை குழு. மிக ரகசியமாக கடத்தப்பட்டு கட்டுநாயக்கவுக்கு வந்த பயங்கர போதைப் பொருள். சந்தேகத்தில் கைதானவரின் பையில் இருந்த பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருள். விசாரணையில் அதிர்ந்து போன அதிகாரிகள்.
உயர்தர விடைத்தாளை அனுப்ப மறந்த அதிகாரிகள், இருபத்தொரு மாணவர்களின் எதிர்காலம் பாழ். யாழ்ப்பாணத்தில் நடந்த திடுக்கிடும் சம்பவம். தமிழகத்தில் திருமண பந்தத்தில் இணையும் ஜீவன் தொண்டமான். கொழும்பில் பாரிய போராட்டத்தில் இருந்து நழுவிச் செல்லும் ரணில், கோபத்தில் நாமல் ராஜபக்ஷ. கனடாவில் தமிழீழ தேசிய கொடி அங்கீகாரம், நாளை கொடியேற்றம், தமிழர்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி. மகனை காப்பாற்ற போராடி உயிரை விட்ட தந்தை, இலங்கையில் பெரும் துயரத்தை ஏற்படுத்திய சம்பவம். மகனை சுற்றி கொண்ட குளவிகள்.